Thathuvapechu நேயர்களுக்கு வணக்கம். நம்ம எல்லாருமே ஸ்கூல் படிக்கிறப்போ நிறைய ஃப்ரெண்ட்ஸோட நிறைய பேசிக்கிட்டு சந்தோஷமாக இருந்திருப்போம். ஆனால் வயசாக வயசாக புதுசாக ஃப்ரெண்ட்ஸ் பிடிக்கிறதும் இல்லை, நிறைய பேசுகிறதும் இல்லை. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு தெரியுமா? நம்ம என்ன பேசணும், எப்படி பேசணும்னு நமக்கு கண்டிப்பாக தெரியும். ஆனால் நாம் அதை பண்ண மாட்டோம். அப்படிலாம் இல்லாமல் நாம் மக்கள்கிட்ட எப்படி சுலபமாக பேசுகிறதுன்னு தான் இந்த வீடியோவில் 5 பாயிண்ட்ஸாக பார்க்க போகிறோம். Number 1, active listening. அதாவது உங்கள்கிட்ட ஒருத்தர் பேசுகிறப்போ அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு ஃபுல்லாக கவனம் செலுத்தி கவனிக்கணும். அவங்க என்ன சொல்ல போகிறாங்கன்னு நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். அவங்கள்ட்ட ஐ கான்டாக்ட் மெயின்டைன் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் உண்மையான இன்ட்ரெஸ்ட்டும் கவனமும் இருக்கணும். அவங்களோட தாட்ஸ் என்னவா இருக்குது, அவங்களோட ஃபீலிங்ஸ் என்ன இருக்குன்னு நம்ம புரிஞ்சிக்க முயற்சி பண்ணணும். நம்பர் 2, எம்பத்தி காட்டுங்க. எம்பத்திங்கிற இங்கிலீஷ் வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னா, அடுத்தவங்களோட ஃபீலிங் என்னன்னு நம்ம புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுறது தான். அவங்க ஒரு விஷயத்த சொல்கிறாங்கன்னா அவங்க அந்த விஷயத்தை எந்த மனநிலையிலிருந்து சொல்கிறாங்கன்னு நம்ம புரிஞ்சிக்க முயற்சி பண்ணணும். அவங்க எந்த மனநிலையில் இருக்காங்களோ அதே மனநிலையில் நம்ம பதில் சொல்லவும் தயாராக இருக்கணும். அவங்க சொல்கிறத நம்ம முழுசாக புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி அவங்கள்ட்ட பதில் சொன்னோம்னா அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு நமக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம என்ன நினைக்கிறோங்கிறதும் அவங்களுக்கு புரியப்படுத்திடலாம். இப்படி இருக்கப்போ நமக்குள்ள ஒரு நல்ல கான்வர்சேஷனும் பில்ட் ஆகும். நம்பர் 3, ஓப்பன் எண்டடான கொஷின்ஸ் கேளுங்க. அது என்ன open ended questions? Open ended கொஷின்ஸ்னால் நீங்கள் ஒரு விஷயத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கப்போ அதோட எண்டில் ஒரு கொஷினோட முடிங்க. அந்த மாதிரி கொஷின் கேட்கும்போது நீங்கள் உங்களோட கான்வர்சேஷன் வந்துட்டு ரொம்ப டீட்டெயில்டாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மீனிங்ஃபுல்லான ரெஸ்பான்சஸும் உங்களுக்கு கிடைக்கும். இப்படி இருக்கப்போ உங்கள் கான்வர்சேஷன் ஈஸியாக ஃப்ளோ ஆகும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஜென்யூனாக இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு அவங்களுக்கு புரியும். நீங்கள் வெறும் சிம்பிளான எஸ் ஆர் நோ ஆன்சர் சொல்லக்கூடிய கொஷின்ஸ் அவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா அவங்களும் ரொம்ப சிம்பிளாக எஸ் இல்லைனா நோன்னு சொல்லி அதுக்கான பதிலை முடிச்சிருவாங்க. அப்படி இருக்கப்போ கான்வர்சேஷன் அங்கே வளராது. இப்போ கான்வர்சேஷன் வளர்க்குறதுக்காக ஓப்பன் எண்டடான டீட்டெயில்டான ஆன்சர்ஸ் கொடுக்கக்கூடிய கொஷின்ஸாக நீங்கள் கேட்டிங்கன்னா அது கான்வர்சேஷனை ஈஸியாக ஃப்ளோ ஆக வைக்கும். நம்பர் 4, நான் வெர்பல் கம்யூனிகேஷன் பண்ணணும். அதாவது நான் வெர்பல் கம்யூனிகேஷன்னா என்ன? நம்ம எல்லாருக்கும் நார்மல் கம்யூனிகேஷன்னா நம்ம பேச்சு மூலியமாக பண்ணக்கூடிய கம்யூனிகேஷன் தெரியும். அது இல்லாமல் நான் வெர்பல்னு ஒரு மெத்தட் இருக்குது. இது என்னன்னா நம்மளோட பாடி லாங்குவேஜ். நம்ம ஒருத்தர்கிட்ட பேசுகிறப்போ ப்ராப்பராக நிற்கிறோமா, ப்ராப்பரான ஐ கான்டாக்ட் பண்ணுறோமா, நம்ம ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன் கரெக்டாக இருக்கா, நம்ம கைகளோட கெஸ்டர்ஸ் கரெக்டாக இருக்கா, இது எல்லாத்தையுமே தான் பாடி லாங்குவேஜ்னு சொல்லுவோம். இதுதான் நான் வெர்பல் கம்யூனிகேஷன் கடையில் வரும். நம்ம ஒருத்தர்கிட்ட பேசும்போது நேராக நின்று பேசணும், அவங்க கண்களை பார்த்து பேசணும். இப்படி பண்ணுறப்போ நம்மளோட நான் வெர்பல் கம்யூனிகேஷனும் பெட்டராக இருக்கும். நம்ம பேச வரதும் அவங்க தெளிவாக புரிஞ்சுப்பாங்க. நம்பர் 5, உங்களோட டோன் மேலே கவனமாக இருங்க. நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே எப்படி சொல்கிறீங்கிறதுல தான் இருக்குது. நிறையா விஷயத்தோட அர்த்தமே நம்ம கொஞ்சம் டோனை மாற்றி சொன்னால் ரொம்ப பயங்கரமாக மாறிடும், நமக்கு நல்லாவா தெரியும். இதனால தான் நம்ம ஒருத்தர்கிட்ட டெக்ஸ்ட் பண்ணும்போது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் நிறையா வரதுக்கான காரணம். நம்ம என்ன டோனில் ஒரு விஷயத்த சொல்கிறோன்னு அவங்களுக்கும் புரியாது, நமக்கும் நம்ம என்ன டோனில் சொல்ல வரோம்னு அவங்கள்ட்ட சொல்ல முடியாது. அப்படி இருக்கப்போ இந்த மாதிரி நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வரும். இந்த மாதிரி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸை நம்ம தவிர்க்கிறதுக்கு நம்மளோட டோனில் கவனம் செலுத்தி ப்ராப்பராக பேசணும். என்ன மைண்ட் செட்டில் இருக்கோங்கிறத டோன்லையும் நம்ம வெளிக்காட்டணும். இப்போ நம்ம பார்த்த 5 பாயிண்ட்ஸ் மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய வழிகள் இருக்குது. அதெல்லாம் நம்ம கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் இந்த 5 பாயிண்ட்ஸை நீங்கள் எல்லாரும் ஃபாலோ பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். இது போல் இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் மோட்டிவேட்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை மறுபடியும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் share பண்ணுங்கள். அண்ட் thathuvapechu சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you.
June 11ஆம் தேதி நான் சொன்ன மாதிரி கோலாலம்பூரில் இருப்பேன். அன்றைக்கி என்னை சந்திக்கணும்னு நினைக்கிறவங்க ஷெரட்டன் இம்பீரியல் ஹோட்டலில் 4லேருந்து 7 மணி மட்டும் என்னை சந்திக்கலாம். இந்த இம்பீரியல் ஹோட்டலுங்கிறது ஜலான் சுல்தான் இஸ்மாயில் அப்படிங்கிற ஏரியாவில் இருக்குது. அது வந்து சிட்டி மால் பக்கத்தில் இருக்குது. அதே மாதிரி கோலாலம்பூர் மோனோரெயில் ஸ்டேஷனும் அது கிட்ட இருக்குது. இந்த பற்றி டீட்டெயில்ஸ் கேட்கணுன்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற எங்கள் இமெயில் ஐடிக்கோ இல்லை வாட்ஸ்அப் நம்பருக்கோ கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.